ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் TNTET exam வந்து சக்சஸ்ஃபுல்லா எழுதி முடிச்சுட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். கொஸ்டின் பேப்பர் உண்மையில சொல்லணும்னா ஈஸியாவே இருந்துச்சு. 30க்கு 30 வாங்குற மாதிரி ஒரு சில செக்ஷன்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ எக்ஸாம் ஆஸ் பர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து கேட்டிருந்ததை வச்சு சொல்றேன். So exam is quite easy. நான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போற ஆன்சர் கீயுமே கண்டுபிடிக்கிறது குவைட் ஈஸியா தான் இருந்துச்சு. ஏன்னா கொஸ்டின்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா கேட்டிருக்காங்க. ரொம்பலாம் குழப்பின மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் இல்லை. இன்ஃபேக்ட் மேக்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கு. ஸோ அதோட ஆன்சர் கீ தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போறோம். ஹோப்ஃபுல்லி எல்லாருமே வந்து நல்லா எழுதிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இப்போ நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறது சீரீஸ் 1ஓட ஆன்சர் கீ, ஓகேங்களா? சோ உங்களுக்கு என்ன ஆன்சர் கீ, நீங்க என்ன சீரீஸ் வந்து வாங்கியிருந்தீங்களோ கொஸ்டின் பேப்பர், அதுக்கேத்த மாதிரி உங்களோட கொஸ்டின்ஸ் மாறும். சோ அதுல வந்து கன்ஃபியூஸ் ஆயிட போறீங்க. கொஸ்டின்ஸ் எல்லாருக்குமே சேம் தான். பட் அந்த கொஸ்டின்ஸோட ஆர்டர் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உங்களுக்கு மாறி இருந்திருக்கும். ஸோ இது SERIES A நான் உங்களுக்கு இப்போ வந்து காட்டிட்டு இருக்கிறது. ஸோ இப்போ SERIES A ஓட ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஸ்டார்டிங் வந்து நம்மளுக்கு எஜுகேஷன் சைக்காலஜி சிடிபி பார்ட்ல இருந்து தான் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்மளுக்கு கேட்டிருக்கிறது ரிலேட்டட் டு கன்ஸ்ட்ரக்டிவிஸ்ட் லேர்னிங் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்டிவிஸ்ட் லேர்னிங் பத்திட்டு ஒரு 4 சென்டென்சஸ் கொடுத்துட்டு இதுல எது கன்ஸ்ட்ரக்டிவிஸ்ட் லேர்னிங் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு option C is the correct answer. Learning என்வாயன்மெண்ட்டுக்கு அப்ரோப்ரியேட்டா learning construction வந்து is essential for learning construction அப்படின்றது. செகண்ட் கொஸ்டின் எடுத்தீங்க அப்படின்னா எந்த இன்டெலிஜென்ஸ் வந்து இன்டர் பர்சனல் இன்டெலிஜென்ஸோட சம்மந்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ஸ்ட்ராக்டா, சோஷியலா, மெக்கானிக்கலா, நியூமரிக்கலான்னு. Option B social is the correct answer. Third question பாருங்க, இமோஷனல் எக்ஸ்பிரசிவ்னஸ், அதாவது சோஷியல் ஸ்மைல் அந்த கேரக்டரிஸ்டிக் இருக்கு இல்லையா, அது எந்த ஏஜ்ல நீங்க குழந்தைங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option B is the correct answer, birth to 6 months. Next learner centre approach mean which leads to meaningful learning எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுல கன்ஸ்ட்ரக்டிவிஸ்டிக், காக்னிட்டிவ் மோஸ்ட்லி இது ரெண்டுக்கு நடுவில் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் வரதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கலாம். பட் இதுக்கான answer is option C, constructivistic theory அப்படின்றதுதான். கொஸ்டின் நம்பர் 5 பாருங்க, ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின்ஸும் வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க நம்மளோட இதுலயும். அதே மாதிரி மேட்ச் the following type கொஸ்டின்ஸும் வந்து ஓரளவு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், அசிமுலேஷன் அகாமடேஷன் ரிலேட்டடா கேட்டிருக்காங்க. காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் தியரியில நம்ம எல்லாருமே கண்டிப்பா இதை படிச்சிருப்போம். இன்ஃபேக்ட் இது நம்ம கிராஷ் கோர்ஸ்ல அப்படியே டைரக்டா வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்கிறது ரெண்டுமே கரெக்ட் தான். Option C is the correct answer. அதுக்கு அடுத்து பாருங்க sixth question. Sixth question match the following. So இதுல நீங்க அனிமிசம் கரெக்டா மேட்ச் பண்ணியிருந்தீங்கனாலே பிடிச்சிருந்திருக்கலாம். நேத்தி டிஸ்கஸ் பண்ணோம், இது நம்மளோட கிராஷ் கோர்ஸ்ல நேத்தி வந்து டிஸ்கஸ் பண்ணோம். உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து தெளிவா தெரியல அப்படின்னா ஸ்கேம் ஸ்கேனர்ல பண்ணதுனால கொஞ்சம் ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து பிளர்ரா இருக்கு. இது SERIES A ஓட கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? ஸோ SERIES A ஓட கொஸ்டின்ஸ்ல இருக்கவங்க இதுக்கான கொஸ்டின் பிளஸ் ஆன்சரோட செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின் பாருங்க, எரிக் எரிக்சனோட சைக்கோசோஷியல் ஸ்டேஜஸ். இதுவும் நம்ம நேத்தி டிஸ்கஸ் பண்ணோம். Identity versus identity confusion, adolescent time பீரியட்ல வரக்கூடியது, ஓகேங்களா? எட்டாவது கொஸ்டின் பாருங்க, சில்ட்ரன் வந்து செப்பரேட்டா விளையாடுவாங்க, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிளேல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தனித்தனியா விளையாடுவாங்க, பேசிக்குவாங்க, பட் அதுக்குன்னு காமன் ரூல்ஸ் எல்லாம் இருக்காது. இது என்ன டைப் ஆஃப் பிளே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
Answer for this is associative play. ஓகேங்களா? இன்கேஸ் உங்களுக்கு வேர்ட்ஸ் கொஞ்சம் கிளியரா தெரியல அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே தான் ஆன்சர் கீ வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த கான்செப்டை உங்க கொஸ்டின் பேப்பர்ல எங்க இருக்கோ பார்த்து அதை பார்த்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து கேட்டிருக்கிறது குழந்தைங்க ஸ்கூலுக்கு பிரைமரி ஸ்கூல் போறதுக்கு முன்னாடியே 90% எந்த சிஸ்டம் டெவலப் ஆயிடும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option A nervous system is the correct answer. 10th question பாருங்க. Child's ability to focus on only one thing. ஒரு நேரத்துல ஒரு விஷயத்து மேல மட்டும் தான் குழந்தையால ஃபோக்கஸ் பண்ண முடியும், எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும் பார்க்க முடியாது. அது என்ன ஸ்டேஜ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகைன் ஜீன் பியாஜியோட தியரியில இருந்து கொஸ்டின் பேப்பர்ல வராத அந்த தியரியில இருந்து ஒரு கொஸ்டின் வராத கொஸ்டின் பேப்பர்ஸ் கிடையாது. ஸோ ஆல்ரெடி ரெண்டு கொஸ்டின் வந்துருச்சு இது ரிலேட்டடா. ஸோ 10th கொஸ்டினுக்கு B is the correct answer. Pre operational stage is the correct answer. Next இங்க கொடுத்திருக்கிறதுல எது வந்து நான் வெர்பல் டெஸ்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது எது வெர்பலோ அது தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னா மிச்சம் எலிமினேட் பண்ணதான் D option is the correct answer. 11th கொஸ்டினுக்கு டி கரெக்ட். 12th question பாருங்க. டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் லேர்ன் பண்றதுக்காக வந்து கொடுப்பாங்க. இது என்ன டைப் ஆஃப் ஸ்டேட்மெண்ட் வந்து இம்ப்ளை பண்ணுது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ரொம்ப டைரக்டான கொஸ்டின், சும்மா நீங்க காமன் சென்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாலே எழுதிருக்கலாம். Option C is the correct answer. 13th question பாருங்க. 13th question ஆக்சுவலா வந்து சிடிபின்றதை தாண்டி கைண்ட் ஆஃப் பயாலஜி ரிலேட்டடான கொஸ்டின், ஹார்மோன் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்க கொடுத்திருக்கிறதுல எந்த ஹார்மோன் வந்து ஆக்சிஜன் யூட்டிலைசேஷன் இன் செல்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க டிஷ்யூஸ்ல. சோ அதுக்கான answer is thyroxine. Oxygen அப்டேக்கு நம்ம வந்து T2 T3 தான் வந்து மெயின் ரோல் வந்து, சாரி T3 T4 தான் மெயின் ரோல் பிளே பண்ணோம். So 13 D is the correct answer. 14th one பாருங்க. பர்சனாலிட்டியை பத்தி ஒரு டெஃபினிஷன் கொடுத்துட்டு இது யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ இதுக்கான கரெக்ட் ஆன்சர் 14th கொஸ்டினுக்கு option B is the correct answer. I am saying once again, இது SERIES A கொஸ்டின் பேப்பர் நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறது. ஸோ நீங்க எந்த சீரீஸ்ல எழுதுனீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கான ஆன்சர்ஸ் கொஸ்டினோட நம்பர்ஸ் வந்து மாறுபடும். ஸோ நான் சொல்ற கான்செப்டோட உங்க கொஸ்டின் பேப்பரை சம்மந்தப்படுத்தி ஆன்சரை வந்து செக் பண்ணிக்கோங்க. 15th question, இங்க இருக்கிற தியரிஸ்ல எது லாங்குவேஜ் ரிலேட்டடான தியரி அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Option C is the correct answer. Alfred பென்னட்டோட மட்டும் தூக்கி போட்டீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி நம்மளுக்கு இந்த இடத்துல கரெக்ட் ஆன்சர். ஸ்கின்னர், அதுக்கப்புறம் விகாட்ஸ்கி, வாட்சன், இவங்க மூணு பேருமே இன் சம்வாட் லாங்குவேஜோட சம்மந்தப்பட்டு இருக்கும். So option C is the correct answer. 16th question பாருங்க. 16th கொஸ்டின்ல வந்து ஏஜ் குரூப் ஆஃப் சில்ட்ரன் வந்து கேட்டிருக்காங்க. செல்ஃப் கான்செப்ட் அது வந்து எந்த ஏஜ்ல you can see அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம நேற்று டிஸ்கஸ் பண்ணோம். 16th கொஸ்டினுக்கு B is the correct answer, 3 to 5 years அப்படிங்கிறது. 17th question பாருங்க. இங்க வந்து சைக்காலஜிஸ்ட் கொடுத்து ஜோன் ஆஃப் ப்ராக்சிமல் டெவலப்மெண்டோட சம்பந்தப்பட்டவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அகைன் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். இதுல இருந்து மட்டும் ஜோன் ஆஃப் ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட்ல இருந்து மட்டும் 3 கொஸ்டின் வந்திருக்கு. 30 கொஸ்டின்ல 3 கொஸ்டின் விகாட்ஸ்கி தியரியில இருந்து மட்டும் வந்திருக்கு. ஸோ 17th D is the correct answer, Vygotsky. 18th question பாருங்க. கால்பர்கோட மாரல் டெவலப்மெண்ட். நேத்தி நான் அத்தனை டைம் சொன்னேன், கால்பர்கோட மாரல் டெவலப்மெண்ட்ல ஸ்டேஜஸ் எத்தனை, லெவல்ஸ் எத்தனைன்றது தெளிவா பார்த்து வச்சுக்கோங்க, அதை வச்சு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ 18th 3 is the correct answer. 3 stages 6 levels வரும். ஸோ 18th B is the correct answer, 3. Okay, 19th question பாருங்க. Language as a uniquely human accomplishment etched into the structure of the brain. இதை வந்து ப்ரொபோஸ் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option B Chomsky is the correct answer.
ஓகேங்களா? 20th question பாருங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஃபாஸ்டா இருக்க மாதிரி தோணுச்சுன்னா நீங்க லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்லோ டவுன் பண்ணிட்டு வீடியோஸ்ல வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 20th question பாருங்க. 20th கொஸ்டின்ல மேட்ச் the following question. ஒரு பக்கம் பர்சனோட பேரு, இன்னொரு பக்கம் அவங்க கொடுத்த ஏதோ ஒரு கான்செப்ட், அதை கொடுத்துட்டு மேட்ச் பண்ண சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. So Tolman you have to match with theory of experiment. அப்புறம் லிவின் எடுத்தீங்கன்னா ஃபீல்ட் தியரி, பண்டூரா எடுத்தீங்கன்னா சோஷியல் லேர்னிங், கார்ல் ராஜர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா சைன் லேர்னிங். ஸோ இதை மேட்ச் பண்ணோம் அப்படின்னா option A is the correct answer. Series ஏவோட கொஸ்டின் பேப்பர் இது. 21st question பாருங்க. 21st question language development ரிலேட்டடா மறுபடி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இதுல ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட், அசர்ஷன் ரீசன் ரெண்டுமே கரெக்ட். அண்ட் ரீசன் வந்து தெளிவா அசர்ஷனை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஸோ 21st கொஸ்டினுக்கு option A is the correct answer. 22nd question பாருங்க. அகைன் சோஷியல் டெவலப்மெண்ட் பத்தி ஒரு கொஸ்டின். இதை என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்க நிறைய கான்செப்ட்ஸ் ரிப்பீட் ஆயிருக்கு. சோஷியல் டெவலப்மெண்ட் வந்து ரெண்டு ரெண்டு இடத்துல ரிப்பீட் ஆயிருக்கு, ஜீன் பியாஜே மூணு இடத்துல ரிப்பீட் ஆயிருக்கு, விகாட்ஸ்கி மூணு இடத்துல ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ யா, நல்லதுதான், நமக்கு நல்லதான், எல்லாம் ஈஸியா இருந்தது question paper. So it's quite easy தான். ஸோ 22வது question option C is the correct answer. 23rd question வந்து பாருங்க. கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் அ ஸ்டூடெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல கரெக்டானதை வந்து சூஸ் பண்ண சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி இதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர் 23rd கொஸ்டினுக்கு. 24th கொஸ்டினுக்கு இது ஒரு கேரக்டரிஸ்டிக்கை கொடுத்துட்டு இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Liking or disliking that involves way people think about something. So அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப டைரக்டான கொஸ்டின். ஆட்டிடியூட், ஒரு விஷயத்தை குறிச்சு நம்மளோட ஆட்டிடியூட். ஓகேங்களா? So B is the correct answer. 25 பாருங்க. 25க்கு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு டிசைர்டு கான்செப்டை ஒரு லேர்னர் வந்து அட்டைன் பண்ணோம் அப்படின்னா அதுல கோ த்ரூ பண்ணக்கூடிய ப்ராசஸ் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ 25க்கு option A is the correct answer. So presentation of example, analysis of the example, generalization, கடைசியா verification and testing. So option A correct answer 25th கொஸ்டினுக்கு. 26th கொஸ்டினுக்கு பாத்தீங்க அப்படின்னா type approach theory of personality யார் வந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிரிஷ்மர் அண்ட் ஷெல்டன் இவங்க தான் வந்து கொடுத்தது. So option A is the correct answer. 27th question பாத்தீங்க அப்படின்னா கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணோம் ரிலேட்டட் டு லேர்னிங் அது கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலா ஒரு previous year question, already previous இயர்ல இருந்த ஒரு கொஸ்டின் அப்படியே டைரக்டா கேட்டிருக்காங்க. Option B is the correct answer. 28th question பாருங்க. கான்செப்ட் ஃபார்மேஷனோட ஸ்டேஜஸ் வந்து கேட்டிருக்காங்க. Perception, abstraction, generalization. So 28க்கு B is the correct answer. 29th question பாருங்க. சில்ட்ரன் வந்து they gain control over their emotions to adapt their physical and social world. இது என்ன டைப் ஆஃப் அப்ரோச் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான correct answer is functionalist approach. Option B இதுக்கான கரெக்ட் ஆன்சர். 30th question பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அகைன் நான் சொன்னல மூணு கொஸ்டின் வந்திருக்கு ஜோன் ஆஃப் ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட் ரிலேட்டடா அப்படின்னு சொல்லி. ஸோ அதுதான் இன்னொரு கொஸ்டின். ஸோ இதுக்கான correct answer is A. In case உங்களுக்கு ஸ்கிரீன் வந்து சரியா தெரியல, கொஞ்சம் பிளர்ரா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு நான் இந்த பிடிஎஃப் வந்து அப்படியே வந்து அட்டாச் பண்ணிடுறேன். இந்த பிடிஎஃப் நீங்க டவுன்லோட் பண்ணி கரெக்ட் ஆன்சர்ஸ் வந்து கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு வந்து இப்போ ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் ஆகும். அண்ட் மறக்காம ஆன்சர் கீ எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு கூகுள் ஃபார்ம் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த கூகுள் ஃபார்ம்ல நீங்க எவ்வளவு மார்க்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத வந்து ஃபில் பண்ணுங்க. So that we will know.
எவ்வளவு பேர் வந்து நல்ல மார்க்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னு. ஆன் the whole சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு paper was quite easy. Expect பண்ணதை விட நம்ம ஒரு மாதிரி கொஞ்சம் அந்த பீதியில இருந்தோம். பிஜிடிஆர்பி வந்து கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்ததுனால இங்கேயும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி வச்சிட போறாங்கன்னு. பட் ஆனா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான கொஸ்டின், சூப்பரா கொஸ்டின் எடுத்திருக்காங்க. நிறைய ரிப்பீட்டட் கான்செப்ட்ஸ் இருக்கு. நிறைய பேர் இதுல 30 அவுட் ஆஃப் 30 வாங்கியிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு சிடிபி பகுதியில. ஸோ எஸ், ரிமைனிங் இருக்கக்கூடிய 31st கொஸ்டின்ல இருந்து 150th question வரைக்கும் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து ரிலீஸ் ஆயிட்டே இருக்கும் லைவ்ல டிஎன்டெட்டோட பேப்பர் 1ஓட ஆன்சர் கீ. ஸோ அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் யூஜிடிஆர்பி கிளாஸஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னில இருந்து நம்ம கோர்ஸ் அட்மிஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அது ரிலேட்டடாகவும் நீங்க அகாடமிக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் விசாரிச்சுக்கலாம். ஸோ எல்லாரும் சூப்பரா எழுதிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். All the very best.